விஜய் மற்றும் சிவகார்த்திகேயன் கூட நடித்த நடிகை ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா காலமான தகவல் வெளியாகியிருக்கு. யார் அவங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுவதுமாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்க அன்னம்பாரிப்பட்டியை சேர்ந்தவங்க தான் பெருமாயி. இயக்குனர் பாரதி ராஜாவோட தெற்கத்தி பொண்ணு சீரியல் மூலமாக பிரபலமாகி அதை தொடர்ந்து பாரதி ராஜா அவங்களோட நிறையா படங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய வயது எழுபத்தி மூணு. நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்த மனம் கொத்தி பறவை அந்த படம், அதுக்கப்புறம் நம்ம தளபதி விஜய் நடித்த வில்லு போன்ற படங்கள்ல எல்லாம் நம்ம இவங்களை பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமப்புறம் சார்ந்த திரைப்படங்களில் இவங்க குணச்சித்திர வேடங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்க கடைசியாக பசுபதியோட தண்டட்டி படத்தில் நடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா உடல்நலக்குறைவு காரணமாக திரைப்படங்களில் நடிக்காமல் இருந்தாங்க. இப்படி இருந்த நிலையில தான் திடீர்னு மாரடைப்பு காரணமாக இப்போது காலமாகியிருக்காங்க. இவங்க மறைந்த செய்தி தான் இப்போது முன்னணி இணையதளங்கள்ல எல்லாம் வெளியாகிட்டுருக்கு. இவங்களுக்கு மூணு பொண்ணுங்களும் ஒரு மகனும் இருக்காங்களாமா. இவங்களோட உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக இவங்களோட வீட்டில் வைக்கப்பட்டிருக்கு. இவங்களோட உறவினர்கள் பலருமே வந்து இப்போ அஞ்சலி செலுத்திகிட்டு இருக்காங்க.